அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி இடைநிலை ஆசிரியர் எஸ்ஜிடிக்கான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. எ- அஹ் இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் தேதி பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அஹ் நாளை முதல் விண்ணப்ப அஹ், படிவம் W W dot trb dot TN dot NIC dot IN என்ற இணையதளத்தின் வழியாக விண்ணப்பிக்கலாம். அஹ் இடைநிலை ஆசிரியர் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் முதல் தாள் வெற்றி பெற்ற மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கான அஹ், ஆன்லைன் டேட் வந்து நாளை முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அஹ், துவங்க உள்ளது. ஸோ இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான ஏதாவது தகவல் தேவை என்றால் நம்ம யூனிக் அகாடமியில் தொடர்ந்து நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இங்கே நேராக வந்தும் தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பிக்கலாம். அதே போல் இந்த தாள் ஒன்று பாஸ் பண்ண மாணவர்கள் இடைநிலை ஆசிரியருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு வேக்கண்ட் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே வேக்கண்ட் தான் சொல்ல முடியாது, இன்னும் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு அரிய வாய்ப்பை நீங்கள் வந்து தவற விடாமல் யூனிக் அகாடமியில் வந்து சேர்ந்து பயிற்சி எடுத்து இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். அஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு எட்டாம் ஆண்டு முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் யூனிக் அகாடமியில் டிஆர்பிக்காகவே பிரத்யேகமான பயிற்சி இங்கு வழங்கப்படுகிறது. இங்கு படித்த மாணவர்கள் பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர் அஹ், மேற்பட்டோர் அஹ், அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்றுகிறார்கள். அதில் ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு இந்த ஆண்டில் படித்த மாணவர்கள் ஒரு ஆறாயிரம் மாணவர்களுக்கு ஆறாயிரம் பேருக்கு மேலே ப தமிழ்நாடு முழுவதும் அஹ், பள்ளி தலைமை ஆசிரியர், அசிஸ்டன்ட் ஹெச்எம் இருக்கிறார்கள். அதே போல் நீங்களும் ஒரு நல்ல ஆசிரியர்களாக ஆக வேண்டும் என்றால் சிறந்த பயிற்சியை வழங்கும் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். அஹ், யூனிக் அகாடமிக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: அஹ், Unique Academy, பதினாறு அத்வைதா ஆசிரம் ரோட், சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அஹ், ஸ்- அருகில் அஹ், சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு மற்றும் தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four and nine double four three two three seven six four eight. இந்த எண்ணிலும் தொடர்பு கொண்டு அட்மிஷன் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பயிற்சி வகுப்பு இந்த வாரம் சனி ஞாயிறு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி ஞாயிறு வகுப்பும், டெய்லி கிளாஸ் பத்தொம்பது ரெண்டு இருபத்தி நாலு முதல் டெய்லி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் முதல் பேட்ச், ஃபஸ்ட் பேட்ச் இதில் வருது. நெக்ஸ்ட் மந்த்து இந்த அப்ளை பண்ணுற டேட் முடிஞ்ச உடனே ரெண்டாவது பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ஸோ முதல்லே வந்து நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். அதே போல் ஹாஸ்டல் வசதியும் உள்ளது. ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக இருக்குது. ஸோ இங்கே பயிற்சி பெறுவதற்கான பயிற்சி கட்டணம் பதினஞ்சாயிரம். அது நேரடி வகுப்பு. இதே ஆன்லைன் பயிற்சி வேணும் அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி ஹாஸ்டலுக்கு வந்து Accommodation with food monthly வந்து பார்த்தீங்கன்னா five thousand five hundred to six thousand இந்த மாதிரி இருக்குது. ஆண்கள் பெண்களுக்குன்னு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஹாஸ்டலில் தங்கிட்டு இங்கே கிளாஸஸ்க்கு வந்துடலாம். அதற்கான உங்களுக்கு சப்போர்ட்டும் எங்கள் அகாடமி மூலம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி தருவோம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் ஆசிரியராகும் கனவை நனவாக்கலாம். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.